ராதே கிருஷ்ணா, வணக்கம் அண்ட் welcome friends. நாங்கள் கொடுமுடி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கொங்கு மண்டலத்திலேயே வந்து விசேஷமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொடுமுடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்தது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமண தடைகள், ராகு கேது தோஷம், அதுக்கப்புறமாக ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லை அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து இங்கே சரியாயிருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தோம். ஆனால் வீடியோ வந்து நான் இன்றைக்கி தான் இது போடுறேன். கொடுமுடியில் வந்து 3 கோபுரங்கள் இருக்குங்க. வீரநாராயண பெருமாள், மகுடேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான், வீரநாராயண பெருமாள்னு சொல்லக்கூடிய பெருமாள், அதுக்கப்புறம் பிரம்மா. இந்த மாதிரி 3 பேருக்குமே இந்த கோவில் இருக்குது. சிவபெருமானுடைய கல்யாணத்தை, அந்த மகுடேஸ்வரர் அப்படிங்கிறவருடைய கல்யாணத்தை பார்க்கறதுக்காக பிரம்மாவும் திருமாலும் இங்கே வந்ததுனால அவங்களும் இந்த கோவிலில் இருக்காங்க அப்படின்னும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறமாக ஒரு சின்ன கதையும் இருக்குது. யார் நான் பெரியவர் நான் தான் அப்படிங்கிற போட்டியில் வந்து பிரம்மா பெருமாள் எல்லாம் போட்டி போட்டாங்க அப்படின்னும், அதுக்கப்புறமாக வந்து எல்லாருமே இங்கே சிவபெருமான் கூட இந்த கோவிலில் இருக்காங்க அப்படின்னு 2-3 கதைகள் இருக்குது. 3000 வருஷம் பழமையான வன்னி மரம் இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சமாக இருக்குது. இது ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய இந்த வன்னி மரத்துக்கு கீழே தான் பிரம்மா வந்து இருக்கார். அதுக்கு இடதுபுறமாக வந்து ஆஞ்சநேயரனுடைய சன்னதி இருக்குது. இங்கே தேவதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீடுகளில் விசேஷங்கள், அப்புறம் நம்ம வீடு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்கிறப்ப அந்த தீர்த்தங்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் கூட சேர்ந்து நம்ம உபயோகப்படுத்திக்கிறப்ப நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லாருமே தீர்த்தங்கள் எல்லாம் கொண்டு போகிறாங்க. பாத யாத்திரையாகவும் இங்கே தீர்த்தங்கள் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி கொடுமுடியில் இருக்கக்கூடிய அந்த நதி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நதியில் நம்ம வந்து நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணுறப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய எத்தனை வித பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனையுமே தீர்க்கப்படக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு சன்னதி இருக்குது. அதுக்கப்புறமாக சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அவ்வளவுக்காக கூட்டமெல்லாம் இல்லை, அளவான கூட்டம் தான் இருந்தது. உடனே சாமி தரிசனம் நல்லபடியாக பார்க்க முடிஞ்சது. இங்கே இருக்கக்கூடிய வீரநாராயண பெருமாள் அப்படிங்கிறவர் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்கார். பள்ளி கொண்ட நிலையில் இருக்கார். நம்ம ஸ்ரீரங்கத்திலையெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி அந்த அனந்த சயனத்தில் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கார். ரொம்ப பார்க்குறதுக்கே அற்புதமான காட்சியாக இருந்தது. இதே கோவில்லையே வந்து சுயம்புவாக எழுந்தருளியுள்ள சிவபெருமானே இருக்கார். கோவில் சுற்றுப்பிரகாரம் முழுவதுமே 64 நாயன்மார்கள் இருக்காங்க. இந்த கோவில் வந்து 108 தேவார பாடல்களில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு கருதக்கூடிய ஒரு கோவிலாகவும் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய வன்னி மரத்தினுடைய இலைகள் நம்ம வீட்டில் கொண்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் அந்த வன்னி மரத்தினுடைய இலைகள் வாடுறதும் இல்லை, அழுகி போகிறதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழனிக்கு பாத யாத்திரை போகக்கூடிய பக்தர்கள் அவங்க கொண்டுட்டு போகக்கூடிய அந்த தீர்த்தத்தில் கொடுமுடி வந்து வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எடுத்துகிட்டு போய் அந்த தீர்த்தத்தில் கலந்து அதைய பங்குனி உத்திரம் சமயங்களில் முருகப்பெருமானுக்கு செலுத்துகிறப்ப அதில் அவங்களுக்கு பலன் கிடைக்கிறதாகவும் வந்து இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்யாணத்துக்காக இருக்கக்கூடிய பையன்கள் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கோவிலில் வந்து ஜாதகம் கொடுத்தா அதுக்குண்டான பலன்கள் அவங்க சொல்கிறாங்க. ராகு கேது தோஷம் எல்லாமே இங்கே வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கொடுமுடிக்கு நீங்கள் இது வரைக்கும் வராமல் இருந்தீங்க அப்படின்னா, போகாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.